அவங்க மாடு கட்டின்னு அது பண்ணின்னு இது பண்ணின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு வருஷமாக அவங்களும் எதுவும் செய்யறதில்ல. ஆனாலும் இந்த களத்தை போட்டு கொடுக்கல. அது இருக்கிறதுனால நாங்கள் கம்முன்னு இருந்தோம். இப்போ எதுவும் யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணுறதில்ல. நெற்களம் கட்டி கொடுங்க, ஏன்னா அப்போ மாடுங்கெல்லாம் இருந்ததுனால செய்யலைன்னு கம்முன்னு இருந்தாங்க. இப்போ அவங்க எதுவும் தொந்தரவும் கொடுக்கல. ஆனால் இது போட்டு கொடுங்கன்னு நாங்கள் ரெண்டு வருஷமாக கேட்டுன்னு இருக்கிறோம். போட்டு கொடுக்கல. உழுவுல போடுறோம், கேவுரு நடுறோம், கைனி நடுறோம், கலக்கா போடுறோங்க. இதெல்லாம் ஒன்த்துறதுக்கு இந்த பக்கம் வழி கிடையாது. இங்கே வந்து சேடை மாதிரி வருது தண்ணி எல்லாம் அந்த பக்கம். அதனால நெற்களத்துக்கும் ரோடுக்கும் காரை போட்டு இந்த நெற்களத்தை புதுப்பிச்சு கொடுக்கணும். நாங்களும் தலைவர்கிட்ட சொல்லிட்டோம், எம்எல்ஏ கிட்ட சொல்லிட்டோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதான் நாங்கெல்லாம் கொடுத்தோம், ஆனால் எடுத்துக்கல. இப்போ வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு வேற இடம் கிடையாது, இந்த நெற்களம் தான். இதுக்கு முன்னே ப்ராப்ளம் இருந்தது, இப்போ சுத்தமாக இருக்குது. இது ஏன் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்? அதை எங்களுக்கு சொல்லணும் இல்லை. ஏன் இதை செஞ்சு கொடுக்கல? இல்லை எங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் முடியாது எதுவும் ஒன்று சொல்ல மாட்டேன்றாங்க.
அரங்கல் தூரம் இல்லைடா, ஏழு கிராமத்துக்கு இது தாய் நகரம். தாய் நகரம்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே இது போட்டு கொடுத்தாங்க. இது போட்டு கொடுத்ததுலேருந்து அப்படியே மாடு கட்டி கட்டி இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு அவங்க ஆபாசனம் இல்லை, அவங்க நல்லா கட்டட்டும்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் வந்து இப்போது நாங்கள் வந்து இதை கட்டி கொடுக்கட்டும், எங்களுக்கு நெல் கேவுரு கலக்கால்லாம் விளையுது. பஸ்ஸு போகிற ரோட்டில் போட்டோம்னா அந்த பஸ்ஸுக்காரு வேண்டான்றாங்க. ஜெருங்குது பஸ்ஸு, நீங்கள் இங்கே போட வேணாங்கோ, உங்களுக்கு இது இந்த நெற்காலத்தை பற்றி நீங்கள் பேசி எடுத்து நெற்காலத்தில் நீங்கள் ஒப்படி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் போராட்டம் பண்ணி நாங்கள் இந்த நெற்காலத்தை எங்களுக்கு வேணும்னு நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். அதனால இப்போ வந்து எங்களுக்கு அதை போட்டு கொடுத்தாக்கா அஞ்சு வருஷமா யார் யாரோ வராங்க த இதுக்கு இதாக அவங்க யாருமே எடுத்துக்கவும் மாட்டேன்றாங்க. இப்போ ஊர் தலைவர்கிட்ட, இப்போ நம்பர்கிட்ட, வார்டு நம்பர்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்தோம். அது எங்களுக்கு நெற்காலத்தை போட்டு கொடுத்தாக்கா எங்களுக்கு கிட்ட நாங்கள் வந்து ஒபடி பண்ணிக்குவோம். எது ஒன்றும் நாங்கள் எல்லாம் இது பண்ணிக்குவோம். ஏன் ரோட்டில் போட்டாக்கா அவங்கவுங்க அந்த பஸ்கார் நிற்க வச்சுட்டு அவங்க ஒரு திட்டு திட்டுறாங்க. அதனால எங்களுக்கு நெற்காலம் வேணும்னு நாங்கள் இப்போ போராடினுக்கிறோம்.